இப்போ நாம வந்து தங்கத்துல மட்டும் இந்த குறைந்த குறைந்த தொகை அப்படிங்கிற அடிப்படையில மட்டும் தங்கத்துல மட்டும் போட்டு வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 வருடம் 15 வருடம் அந்த போட்ட பணம் வளரவே இல்லைன்னா அப்படியான காலங்கள் இருந்திருக்கு. 2000ல இருந்து இந்த 2025 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 14 வருடம் வந்து தங்கம் எங்கேயுமே போகல, அங்கேயே தான் இருந்தது. நீங்க உங்க சொத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்க தங்கத்துல மட்டும் முதலீடு பண்ணுங்க போதும். ஆனா சொத்தை வளர்க்கணும் அப்படின்னா நீங்க தங்கத்துல மட்டும் முதலீடு பண்ணா போதாது. டெட் மார்க்கெட் தான் மிக மிக முக்கியமான மார்க்கெட். நீங்க தங்கம் வாங்குவதற்கு முன்பு, இடம் வாங்குவதற்கு முன்பு, பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கு முன்பு டெட் மார்க்கெட்ல தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு தங்கத்துல முதலீடு பண்ணாலும், பங்குச்சந்தையில முதலீடு பண்ணாலும், ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்ணாலும் அவசரத்துக்கு அதை எடுக்க வேண்டிய தேவை இல்லாமல் இருப்பதற்கு இந்த டெட் ஃபண்ட் வந்து பெரிய அளவுல வந்து நமக்கு உதவி புரியும். உங்களுக்கு சராசரியா வந்து 7ல இருந்து 9% வரைக்கும் இது Returns கொடுக்கும். மிக நல்ல Returns. பிக்சட் டெபாசிட்னா நீங்க பணம் போட்டீங்கன்னா எடுக்க முடியாது, இதை நீங்க நினைச்ச நேரம் எடுக்கலாம். ஸோ எங்களோட ஃபேவரட் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான். நம்ம இப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
தங்கத்தை விட டெட் அதிக Returns கொடுக்குமா சார்?
அதிகமாக கொடுக்கும், அதுதான் நமக்கு உறுதியாகவும் கொடுக்கும்.
ஓகே.
ஸோ அந்த வகையில சரி, தங்கம் வந்து 7 to 9% தான் கொடுக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
கோவிடுக்கு அப்புறத்துல இருந்தே இந்த பங்குச்சந்தையில முதலீடு செய்யணும், பங்குச்சந்தையில முதலீடு செஞ்சா நமக்கு கொஞ்சம் நிறைய Returns கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் மத்தியிலுமே ஒரு பேசு பொருளா மாறிடுச்சு. ஆனா திடீர்னு தங்கத்துல ஒரு மிகப்பெரிய ரேலியை பார்க்கும்போது எல்லாருமே ஒரு செட்பேக் எடுக்கிறாங்க. நம்ம தேவையில்லாம பங்குச்சந்தை மாதிரியான ரொம்ப வொலட்டைலான ஒரு அசட்ல போய் முதலீடு செஞ்சுட்டு இருக்கோமோ, பேசாம நம்ம அப்பா அம்மா எல்லாம் சொல்லி கொடுத்த மாதிரி தங்கத்துல மட்டுமே முதலீடு செஞ்சுட்டு இருந்தா போதுமே அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் வந்திருக்கு. இது டைவர்சிஃபிகேஷன் எல்லாம் பேசுறோம், கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமான தொகையை முதலீடு செய்யறவங்க மார்க்கெட்ல கோல்டுலன்னு டைவர்சிஃபை பண்றாங்க. ஆனா என்னோட சம்பளமே ரொம்ப மினிமலான சம்பளமா இருக்கு, அதுல இருந்து நான் முதலீட்டுக்குன்னு ரொம்ப குறைவான ஒரு தொகையை தான் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த அசட் அலோகேஷன் எல்லாம் மறந்துட்டு தங்கம் இல்ல பங்குச்சந்தை அப்படின்னு ஏதாவது ஒரு அசட் கிளாஸோட ஸ்டிக் ஆன் பண்ண வேண்டிய தேவை இருக்கா?
அப்படி ஒரே ஒரு அசட் கிளாஸ் மட்டும் நம்ம எடுத்துட்டு முதலீடு பண்ண முடியாது. அது ரொம்ப ஒரு தவறான ஒரு செயலாக முடியும். இப்போ யாரெல்லாம் தங்கத்துல முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. யாரெல்லாம் தங்களுடைய அசட்டை வந்து பாதுகாத்துக்கணுமோ அவங்கெல்லாம் வந்து தங்கத்துல முதலீடு பண்ணலாம். It's a conservative முதலீடு அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த தங்கமும் வளரும் அப்படிங்கும்போது நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கு, அது வந்து குறைந்து விடக்கூடாது அப்படிங்கிறவங்க தங்கத்துல முதலீடு பண்ணலாம். ஆனா நம்ம கிட்ட பணமே கிடையாது, இப்பதான் நம்ம அந்த சொத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கட்டாயம் தங்கத்துல மட்டும் முதலீடு பண்ணுனா பெரிய அளவுல பணத்தை சேர்க்க முடியாது. ஸோ தங்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெல்த் ப்ரிசர்வர். ஆனா நமக்கு வந்து வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டை நோக்கி தான் நம்ம போகணுமே தவிர தங்கத்துல மட்டும் முதலீடு பண்ணிட்டு இருந்தா நம்ம கிட்ட தான் ஒண்ணுமே இல்லையே, அப்ப நம்ம எதை காப்பாற்ற போறோம் அப்படிங்கிற ஒரு இதுதான். ஸோ ரிஸ்க் எடுக்கணும், அப்பதான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஸோ தங்கம் மட்டுமே அந்த ரிஸ்க் எடுப்பதற்கு உதவாது.
ஒரே அசட்ல ஸ்டிக் ஆன் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா என்னால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடிஞ்ச அமௌண்ட்டே ரொம்ப குறைவு, ஒரு 1000மோ 2000மோ தான் மாசம் ஒதுக்க முடியும்னா கூட இந்த அசட் அலோகேஷனை கண்டிப்பா பண்ணணுமா?
கண்டிப்பா பண்ணணும். அசட் அலோகேஷன் அப்படிங்கிறது வந்து குறைந்த தொகையா இருந்தாலும் அந்த குறைந்த தொகையில எது வந்து உங்களுக்கு லிக்விட் ஃபண்ட்ஸ்ல இருக்கணும், எவ்வளவு டெட் ஃபண்ட்ஸ்ல இருக்கணும், எவ்வளவு வந்து ஈக்விட்டியில இருக்கணும்னு நம்ம பார்க்கணும். பிளஸ் நம்ம தங்கத்துல எவ்வளவு இருக்கணும்னு பார்க்கணும். இப்போ நம்ம வந்து தங்கத்துல மட்டும் இந்த குறைந்த குறைந்த தொகை அப்படிங்கிற அடிப்படையில மட்டும் தங்கத்துல மட்டும் போட்டு வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 வருடம் 15 வருடம் அந்த போட்ட பணம் வளரவே இல்லைன்னா அப்படியான காலங்கள் இருந்திருக்கு.
ஓகே.
2000ல இருந்து இந்த 2025 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 14 வருடம் வந்து தங்கம் எங்கேயுமே போகல, அங்கேயே தான் இருந்தது. அப்போ நீங்க போட்டு வைக்கிற அந்த பணம் அப்படிங்கிறது வந்து 14 வருடம் வந்து ஒரே இடத்துல தங்கிடுச்சு அப்படின்னா நீங்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் நிறைய இழப்பீங்க. ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னா நீங்க இங்க போட்டிருக்கிறது பதிலா இன்னொரு இடத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அது அதிகமா வளர்ந்துருக்கும். ஸோ அதை வந்து நீங்க இந்த 14 வருடத்துல இழப்பீங்க அப்படிங்கிற ஒரு அக்கறையில தான் நம்ம சொல்றோம் டைவர்சிஃபை பண்ணுங்க.
ஆனா ஒரு குறைவான தொகை இருக்கும்போது அதை நான் டைவர்சிஃபை பண்றேன்னா அதோட வேல்யூ இழந்துட மாட்டோமா? எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் போடும்போது எதுலயுமே நல்ல Returns வராம போயிடாதா?
நம்ம வந்து எல்லாமே வந்து நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான்.
ஓகே.
எல்லாமே வந்து சில வருடங்கள்ல அதிகமாக பெர்ஃபார்ம் பண்ணும், நம்மளால அதை கணிக்க முடியாது. சில வருடங்கள்ல தங்கம் பெர்ஃபார்ம் பண்ணும், சில வருடங்கள்ல லேண்ட் பெர்ஃபார்ம் பண்ணும், சில வருடங்கள்ல பங்குச்சந்தை, சில வருடங்கள்ல டெட் ஃபண்ட்ஸ் கூட, கடன் பத்திரங்கள் கூட நல்லா சிறப்பா செயல்பட்டு இருக்கு. அப்ப இதை நம்ம பிரிச்சு வைக்கிறது வந்து நம்ம லாபத்தை அடையணும் அப்படிங்கிறத விட ஒரு பாதுகாப்புக்காகவாவது நம்ம சேர்த்து வைக்கணும். ஏன்னா அந்த வளர்ச்சியில நம்ம தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம இப்படி பிரிச்சு வைக்கிறது குறைந்த தொகையா ஒரு 2000 அப்படிங்கிறது நம்ம குறைந்த தொகையா எடுத்துக்கொண்டாலுமே கூட நீங்க அதுல 500 500ன்னு போட்டு வைக்கிறதுனால பெரிய அளவுல நமக்கு வந்து இழப்புகள் வராது, பாதுகாப்புடன் சேர்ந்த வளர்ச்சி வரும்.
இப்போ நம்ம குடும்பங்கள்ல தங்கம் வாங்கி சேர்க்கிறதே இதோட வேல்யூ வந்து அப்படியே மைனஸா போயிடாது, இல்ல பாதியா குறைஞ்சிராது, ஒரு அவசர தேவைன்னா டக்குன்னு வச்சு லிக்விடேட் பண்ணிக்கலாம், இது ஒரு சொத்தா அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கும்போது அது ஒரு ப்ரைடா வந்து கன்வெர்ட் ஆகும், இப்படிங்கிற மாதிரியான ரீசன்ஸ்னாலதான் தங்கத்தை அக்யூமுலேட் பண்றாங்க. பங்குச்சந்தையும் இதே மாதிரியான ஒரு ப்ரிவிலேஜை கொடுக்குமா? தங்கம் கொடுக்குற மாதிரியான ப்ரிவிலேஜை?
ப்ரைடு வந்து பங்குச்சந்தை கொடுக்காது. நீங்க எவ்வளவுதான் வந்து பங்குச்சந்தையில முதலீடு பண்ணிருக்கலாம், அதை பத்தி யாருக்கும் இங்க அக்கறை தெரியாது. ஏன்னா இப்போ ஒண்ணுமே இல்லை, நீங்க வந்து ஒரு கிரிக்கெட் வீரரா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல கிரிக்கெட்டை கவனிப்பவரா இருந்தீங்க அப்படின்னா அப்போ உலகக்கோப்பை வருது. அந்த உலகக்கோப்பையில நம்ம கிட்டக்க போய் தோத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வருத்தம் வரும். ஏன்னா நீங்க தொடர்ந்து அதை பார்த்துட்டு வரீங்க, அந்த பார்த்துட்டு எப்படி வெற்றி பெற்றுவோம்னு நினைக்கிறீங்க. அந்த நேரத்துல தோல்வி வரும்போது உங்களுக்கு வந்து மனம் உடஞ்சி போயிடும். ஆனா கிரிக்கெட்டுக்குள்ளேயே இல்லாதவருக்கு அதை பத்தி அக்கறையே கிடையாது, அவரு சாதாரணமா வாழ்ந்துட்டு போயிடுவாரு. ஸோ இதுதான் இங்க நடக்கிற ஒரு விஷயம். ஸோ நமக்கு அதை பத்தி தெரியவே தெரியல அப்படிங்கும்போது இவருக்கு பங்குச்சந்தையை பத்தியே தெரியாது. அப்ப நான் பங்குச்சந்தையில கோடி ரூபாய் வைத்திருந்தால் கூட அதை பத்தி யாருக்கும் கவலையே கிடையாது. ஆனா ஒரு இடத்த பத்தி யாருக்குமே தெரியும். நான் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு இடம் வச்சு அதுல ஒரு போர்டு போட்டேன் அப்படின்னா பரவாயில்லப்பா, சொத்து மொத்தமா நல்லா வாழ்றான் அப்படிம்பாங்க. ஸோ இவ்வளவுதான் கான்செப்ட். ஸோ நீங்க ப்ரைடு எதிர்பார்த்தீங்கன்னா அது நம்ம சமூகத்துல வந்து பங்குச்சந்தைக்கு கிடையவே கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஆனால் உங்களுக்கு சொத்துக்களை அக்ரஸிவா சேர்க்கணும், அடுத்த தலைமுறைக்கு அதிக அளவுல விட்டுட்டு போகணும் அப்படின்னா பங்குச்சந்தை போன்ற முதலீடுகள் உங்களுக்கு பெருமளவுல உதவும். நம்ம அதை பங்குச்சந்தைன்னு சுருக்கிக்க வேணாம், டைவர்சிபிகேஷன் பெரிதும் உதவும் அப்படிங்கிற அளவுல நம்ம சொல்லலாம்.
இப்போ முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி எப்பயுமே இந்த ரிட்டர்ன்ஸை கம்பேர் பண்ணி பாக்குறாங்க. அப்போ கோல்டுல இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வருது, பங்குச்சந்தையில இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்னு வெவ்வேறான அசட் கிளாஸஸை இப்படி கம்பேர் பண்ணி பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸ் எடுக்கிறது சரியா இருக்குமா?
சரியான விஷயம்தான். ஆனா எத்தனை காலத்துக்கு நம்ம இப்படி கம்பேர் பண்றோம் அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்க ஒரு 25 ஆண்டுகளை எடுத்துட்டு கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஒரு வருடத்தை மட்டும் எடுத்துட்டு கம்பேர் பண்ணி பார்க்க கூடாது. அது சரியான ஒரு சாம்பிளா இருக்காது. 25 வருடத்துல எத்தனை முறை தங்கம் அதிகமாக ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு, எத்தனை முறை பங்குச்சந்தை அதிகமாக ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு, எத்தனை முறை பாண்ட் அதிகமா ரிட்டர்ன் கொடுத்திருக்கு, இப்படி கணக்கு போட்டு நீங்க உங்களுடைய போர்ட்போலியோவை கட்டமைக்கலாம். ஸோ அது சரியான ஒரு விஷயம் தான். ஆனா இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து ரிட்டர்ன்ஸை மட்டும் பார்க்க கூடாது, ரிஸ்கை பார்க்கணும். பெரிய ஃபண்டெல்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் முதலீடு பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் முதலில் பார்ப்பதே வந்து ரிஸ்க் ரேஷியோஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை தான் முதல்ல பார்ப்பாங்க. நம்மை போன்ற சாமானியர்கள் வந்து முதல்ல பார்க்க வேண்டியது அவர்களோட பர்சனல் ரிஸ்க் என்ன இருக்கு, அவர்களோட கோல்ஸ் என்ன இருக்கு. அடுத்த வருடம் ஒரு திருமணத்தை வைத்துக் கொண்டு நம்ம எல்லா பணத்தையும் வந்து தங்கத்துல முதலீடு பண்றதா இல்லைன்னா பங்கு சந்தையில முதலீடு பண்றதையும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நீங்க தங்கமாக கொடுக்கலாம், நகையை கொடுக்கலாம், ஆனா அந்த திருமணத்தை நடத்துவதற்கு உங்களுக்கு 20 லட்சம் 30 லட்சம் வேணும்னா அந்த பணத்துக்கு எங்க போவீங்க? அந்த நேரத்துல தங்கம் ஒரு 5% 10% குறைஞ்சி இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு நஷ்டம் தான். பங்கு சந்தையை பத்தி கேட்கவே வேணாம், அது 20-30% கூட குறைஞ்சிருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்க என்னன்னா எல்லாத்தையுமே ஒரே அசெட் கிளாஸ்ல போட்டு வைக்க கூடாது.
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நகைச்சீட்டு போட்டு தங்கம் வாங்குற பழக்கம் தான் இருக்கு. அப்படி நகைச்சீட்டு போடுறவங்களும் இன்னைக்கு தங்கம் விலை என்ன அப்படி இப்படின்னு பெருசா ட்ராக் பண்றது இல்ல, மாசம் மாசம் கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா பங்குச்சந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இதை நிறைய ட்ராக் பண்ணணும், மார்க்கெட்டை பத்தி படிக்கணும், அந்த அங்க நம்ம இன்வெஸ்ட் பண்ற நிறுவனங்களை பத்தியோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தியோ படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் மக்கள் மத்தியில இருக்கு. ஸோ ரொம்ப பிஸியானவங்க இல்ல எனக்கு படிக்கிறதுக்கு அதை பத்தி அனலைஸ் பண்றதுக்குலாம் ரொம்ப நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் பங்குச்சந்தை பக்கம் வரவே கூடாதான்.
அதுக்கு தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு. நீங்க வந்து வருடத்துல அரை மணி நேரம் கொடுத்தா போதும். நம்ம வந்து பணத்தை வந்து சம்பாதிப்பதற்கு தினமும் ஓடிக்கிட்டு இருக்கோம், நேர காலம் பார்க்காம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த பணத்தை வந்து பெரிய அளவுல வளர்ச்சி அடைவதற்கு நம்ம அரை மணி நேரம் கொடுக்க மாட்டோமா? நீங்க சரியான ஒரு இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா வருடம் தோறும் அதை வந்து திறனாய்வு செய்யணும், அவ்வளவுதான். இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கும் போது இதுலயே வந்து உங்களுக்கு கோல்டு வந்துடும், இதுலயே உங்களுக்கு ஈக்விட்டி வந்துடும், இதுலயே உங்களுக்கு டெட் வந்துடும், இதுலயே உங்களுக்கு லிக்விட், அதாவது டெட்டில் ஒரு பங்கு லிக்விட் வந்துடும். ஸோ டைவர்சிஃபிகேஷன் அதிக அளவில் இதுவே கொடுத்துருது. ரியல் எஸ்டேட்டும் இருக்குது, பட் பெரும்பான்மையவர்கள் இதை விரும்புவது கிடையாது. ஏன்னா இது ரொம்ப குறைவான ரிட்டர்ன்ஸ் தான் கொடுக்குது அப்படின்னு. ஸோ நீங்க எதிர்பார்க்கிற டைவர்சிஃபிகேஷன் எல்லாமே இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்துருது. இது மிக எளிமையானது, அரை மணி நேரம் போதும் ஒரு வருடத்துல.
இப்போ டைவர்சிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க. டைவர்சிஃபை பண்ணும்போது பெரும்பாலும் ஈக்விட்டிக்கு இல்ல பங்குச்சந்தைக்கு கொஞ்சம் அதிக எக்ஸ்போஷர் கொடுக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கிற நிலவரத்துல பார்த்தோம்னா ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல ஒரு போர் சூழல் ஏற்படுறதா இருக்கட்டும், இல்ல நிறைய நாடுகள்ல மார்க்கெட் கிராஷ் ஆகுது அப்படின்னு பாக்குறோம். இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து நிறைய ஃப்ராட் எல்லாம் இந்த பங்குச்சந்தையில நடக்குது, பங்குச்சந்தையில பணத்தை போட்டாலே இழந்துருவீங்க அப்படிங்கிற தகவல்லாம் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கன்சர்வேட்டிவா, இல்ல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், இந்த பணத்தை என்னால விட்டுற முடியாது, என் மொத்த சோர்ஸே இதுதான் அப்படின்னு இருக்கிறவங்க எப்படி அதிக எக்ஸ்போஷர் பங்குச்சந்தையில வச்சுக்க முடியும்?
இதுக்கு நான் முதல்ல சொன்ன கேள்வியோட பதில் தான். நீங்க உங்க சொத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்க தங்கத்துல மட்டும் முதலீடு பண்ணுங்க போதும். ஆனா சொத்தை வளர்க்கணும் அப்படின்னா நீங்க தங்கத்துல மட்டும் முதலீடு பண்ணா போதாது. உலகத்துல வந்து எப்போதுமே வந்து போர் சூழல்களும் பதட்டங்களும் இருந்து கொண்டுதான் இருக்குது. சொல்ல போனா கடந்த 10 வருடங்கள் தான், இந்த கடைசி 2 வருடத்தை விட்டுடுங்க, அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு 10 வருடங்கள் தான் உலகத்திலேயே மிக அமைதியான வருடங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பதட்டமான சூழ்நிலை நமக்கு இப்போ ஏன் அதிகமாக தெரியுதுன்னா, ஒன்று சோசியல் மீடியாவில் பார்க்கறதுனால நமக்கு அதிகமாக தெரியுது. ஆனால் உலகம் முழுக்க எப்போதுமே இந்த பதட்டமான சூழ்நிலை இருக்குது. இந்த பதட்டமான சூழ்நிலையை வந்து நம்ம எதிர்மறையாக பார்க்கணும்னு அப்படி அவசியமே கிடையாது. உலகத்துல வந்து பதட்டமான சூழ்நிலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால வந்து அந்த பையிங் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ஒரு நல்ல முதலீட்டாளருக்கு இதெல்லாமே ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போ இருக்கிற உலக சூழல்லாம் வந்து அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஆனா நம்ம மக்களோட சிக்கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கம் விலை உயர்ந்தால் தங்கத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பாங்க, பங்குச்சந்தை உயர்ந்தா பங்குச்சந்தையை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. நீங்க முதல்ல சொன்னது அதுதான். கோவிட் பீரியட் அப்ப பங்குச்சந்தை மேல ஒரு ஈர்ப்பு இருந்தது, இப்ப தங்கத்து மேல ஈர்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு இதான் காரணம். ஏன்னா கோவிட்ல 40% குறைந்து மீண்டும் பெருசா வளரும் போது ஒரு புல் ரன், காலை ஓட்டம் இருந்தது, எல்லாரும் அதை நோக்கி போனாங்க. இப்ப தங்கத்தை நோக்கி வராங்க. ஸோ இந்த மாதிரி இருப்பவர்களால் பெரிய அளவுல வந்து பணத்தை வந்து சேர்க்க முடியாது. இது இப்போ வந்து கால்பந்தாட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட பந்து வந்து வரும்போது நீங்க எப்படி அடிக்கணுங்கிறத நீங்க முடிவு பண்ணணும். நீங்க உங்ககிட்ட கண்ட்ரோல் இருக்கணும். பந்து போற பக்கம்லாம் நீங்க ஓடிட்டு இருந்தீங்க அப்படின்னா 90 நிமிடம் பந்தயத்துல வந்து உங்களால 10 நிமிடம் கூட அந்த மைதானத்துல இருக்க முடியாது. ஸோ அப்படி ஓடாதீங்க அப்படிங்கிறத என்னோட கருத்து.
டைவர்சிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க. இந்த டைவர்சிஃபிகேஷனும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு பொறுத்து மாறும் அப்படிங்கிறத சொல்றீங்க. ஸோ நான் ஒரு இண்டிவிஜுவலா இருக்கேன், நான் ஒரு வருமானம் எனக்கு வருது, எனக்கு ரிஸ்க் எடுக்கிறதுல பிரச்சனை இல்லை வந்து பயம் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். நான் எனக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டைவர்சிஃபிகேஷனை எப்படி டிசைன் பண்ணணும், இதுதான் நமக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ஃபர்ஸ்ட் அந்த பயம் ஏன் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த பயம் எங்க இருந்து வருதுன்னா நம்மளுடைய போன தலைமுறையில இருந்து வருது. அவங்க வந்து பணத்தையே பார்க்கல அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பணத்தை செலவு பண்ணவும் தெரியாது, முதலீடு பண்ணவும் தெரியாது. அதே பழக்கம் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ புதுசா ஒரு விஷயத்தை பார்க்கும்போது பயம் வருவது மிக எளிது. அதனால நீங்க எடுத்த உடனே வந்து பங்குச்சந்தைக்கு வரணும், எடுத்த உடனே பாண்ட் மார்க்கெட்டுக்கு வரணும்லாம் கிடையாது. Test the water. நீங்க ஃபர்ஸ்ட் 1 லட்ச ரூபா போட வேண்டிய இடத்துல 1 லட்ச ரூபா போடாம ஒரு 1000 ரூபா போட்டு அதை பழகி பாருங்க. எப்படி நடக்குது, இந்த பணத்தை போட்டால் அந்த பணம் எப்படி உயருது, பதட்டமான ட்ரம்ப் ஏதாவது சொல்லிட்டாருன்னா அன்னைக்கு என்னோட முதலீடு என்னவா ஆகுது, இந்த முதலீட்டுல எனக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது, அந்த லாபத்தை என்னால் தினமும் பார்க்க முடியுதா, பணம் வேணுங்கும் போது என்னால் அதை எடுக்க முடியுதா. ஸோ இந்த ஒர்க்கிங்ஸை நீங்க பார்த்துட்டாலே உங்களுக்கு ஒரு பிடிமானம் வந்துடும். இதுக்கப்புறம் தான் நீங்க முதலீடை பத்தியே சிந்திக்கணுமே தவிர நீங்க இதெல்லாம் கற்றுக்கொள்ளாமல் எதையுமே தெரிந்து கொள்ளாமல் எனக்கு பயமா இருக்கு, நான் ஒரு கன்சர்வேட்டிவான இதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்க கூடாது. கொஞ்சமாவது மெனக்கடணும். நம்ம எல்லாருமே லட்ச ரூபாய் 2 லட்சம் அப்படின்னு சம்பாதிக்கிறவங்கள தான் நோக்கி கேள்விகள் கேட்கிறோம். அவ்வளவு சம்பாதிப்பவர்கள் அந்த பணத்துக்கு கொஞ்சமாவது நியாயம் செய்யணும்ல. ஸோ அது வந்து கற்றலின் அடிப்படையால மட்டும்தான் வரும். கற்றலும் பழக்கமும் வந்ததுக்கு அப்புறம் நீங்க முதலீடுகளை தொடங்கலாம். இதுலதான் நம்ம முதல்ல கவனம் செலுத்தணும்.
இப்போ தங்கம் விசஸ் பங்குச்சந்தை முதலீடு அப்படின்னு நம்ம பேசும்போது ஓவராலா பங்குச்சந்தை அப்படின்னு பேசுறோம். இன்னும் இதை டீப்பா போகணும் அப்படின்னா மார்க்கெட்ல எக்ஸ்போஷர் வைக்கணும், இல்ல நான் வந்து என்னோட சம்பளத்துல இருந்து இவ்வளவு பர்சன்டேஜ் வந்து பங்குச்சந்தையில முதலீடு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னா அதுக்குள்ள எப்படி டைவர்சிஃபை பண்ணலாம் சார்?
பங்குச்சந்தையில முதலீடு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம அதுல வந்து ஃபர்ஸ்ட் டைவர்சிஃபை பண்றது வந்து இண்டஸ்ட்ரி வைஸ் நீங்க டைவர்சிஃபை பண்ணணும். எல்லாத்தையுமே போயிட்டு ஒரே இண்டஸ்ட்ரியில வந்து முதலீடு பண்ணக்கூடாது. அதே மாதிரி large cap, small cap, mid cap நீங்க எவ்வளவு வச்சுக்கணும் அப்படிங்கிறத போடணும். ஸ்மால் கேப்லாம் வந்து அதிகமான ரிட்டர்ன் கொடுக்கும்போது எல்லாருமே அதுல வந்து பணத்தை போடுறாங்க. ஸோ இதே தப்பு தான். எது அதிகமாக ரிட்டர்ன் கொடுக்குறோமோ அதை நோக்கி தான் நம்ம மனது போகுது. ஸோ அதெல்லாம் நம்ம சரியா பண்றோமான்னு பார்க்கணும். மிக முக்கியமாக நம்ம வந்து பங்குச்சந்தை அப்படிங்கும்போது நான் அதோடு சேர்த்து சொல்ல விரும்புவது டெட் மார்க்கெட்டையும் சேர்த்து தான் சொல்றேன். ஸோ எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க அந்த எங்களுடைய நிறுவனம் தொடங்கும் போது வந்து எல்லாருமே ஈக்விட்டி மார்க்கெட்ல தான் ஃபுல் எக்ஸ்போஷர் வச்சிருந்தாங்க. நாம வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணாதீங்க, பங்குச்சந்தையில முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்வதற்கு காரணம், இங்க பெரும்பான்மையான மக்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணுவது நிலத்தில் முதலீடு பண்ணுவதற்காக தான் இதை திருப்பி திருப்பி சொல்றோம். ஆனா பங்குச்சந்தையில முதலீடு பண்ணுபவர்களிடமும் சொல்வதற்கு நம்ம கிட்ட கருத்து இருக்கு. ஏன்னா நீங்க 100% வந்து பங்குச்சந்தையிலேயே முதலீடு பண்ணக்கூடாது, டெட் மார்க்கெட்ல எக்ஸ்போஷர் எடுக்கணும். இதை பத்தி யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா அதிகமான ரிட்டர்ன் இவர்களும் நம்ம பங்குச்சந்தையில முதலீடு பண்ணுபவர்கள் புத்திசாலி, தங்கத்துல முதலீடு பண்ணுபவர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு புத்திசாலி இல்லைன்னு சொல்ல முடியாது. பங்குச்சந்தையில முதலீடு பண்ணி நீங்க டைவர்சிபிகேஷன், மிக முக்கியமாக டெட் காம்பனண்ட், லிக்விட் காம்பனண்ட் உங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்லை அப்படின்னா நீங்களும் வந்து இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும், பழக வேண்டும் அப்படிங்கறத அவங்களுக்கும் நம்ம சொல்லிக்க வேண்டியதா இருக்கு. ஸோ இந்த டைவர்சிபிகேஷன் அப்படிங்கிறது வந்து தங்கம் பங்குச்சந்தைன்னு பார்க்கக்கூடாது, தங்கம், டெட், பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் இப்படி எல்லாத்தையுமே சேர்த்து பார்க்கணும். இதுல யாராவது ஒரு இடத்துல அதிகமாக முதலீடு பண்ணி வச்சிருந்தா அது பங்குச்சந்தையாவே இருந்தாலும் தங்க முட்டையாவே இருந்தாலும் அதுவும் தப்பு தான்.
இப்போ இந்த டைவர்சிஃபிகேஷன்ல டெட் மார்க்கெட்டை அதிகமா இன்சிஸ்ட் பண்றீங்க. கோல்டு, ரியல் எஸ்டேட்லாம் நம்ம சொல்லும் போது கனெக்ட் பண்ணிக்க முடியுது, எதுக்கு இதுக்கும் அலோகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்கன்னு. ஆனா டெட் மார்க்கெட்டுக்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தரீங்க சார்?
டெட் மார்க்கெட் தான் மிக மிக முக்கியமான மார்க்கெட். நீங்க தங்கம் வாங்குவதற்கு முன்பு, இடம் வாங்குவதற்கு முன்பு, பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கு முன்பு டெட் மார்க்கெட்ல தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். உங்களோட அவசர நிதி லிக்விட் ஃபண்ட்ஸ்லயும் டெட் ஃபண்ட்ஸ்ல பாதியும் தான் இருக்கணும். உங்களுடைய நான் மந்த்லி ஆனுவல் எக்ஸ்பென்சஸ் நீங்க லிக்விட் ஃபண்ட்ஸ்ல தான் வச்சிருக்கணும். உங்க வயசுக்கு ஏற்ற தொகை வந்து நீங்க உங்க ஒரு 30கள்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்க சொத்துல 30% டெட் மார்க்கெட்ல தான் இருக்கணும். நீங்க அதுல முதலீடு பண்ணி வைத்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படும் போது பணம் இருக்கும். இன்றைய வாழ்வை நீங்க மகிழ்ச்சியாக வாழ முடியும். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு தங்கத்துல முதலீடு பண்ணாலும், பங்குச்சந்தையில முதலீடு பண்ணாலும், ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்ணாலும் அவசரத்துக்கு அதை எடுக்க வேண்டிய தேவை இல்லாமல் இருப்பதற்கு இந்த டெட் ஃபண்ட் வந்து பெரிய அளவுல வந்து நமக்கு உதவி புரியும். உங்களுக்கு சராசரியா வந்து 7ல இருந்து 9% வரைக்கும் இது Returns கொடுக்கும். மிக நல்ல Returns. பிக்சட் டெபாசிட்னா நீங்க பணம் போட்டீங்கன்னா எடுக்க முடியாது. இதை நீங்க நினைச்ச நேரம் எடுக்கலாம். ஸோ எங்களோட ஃபேவரட் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான்.
அதுல இருக்கிற லிக்விடிட்டிக்காக தான் நீங்க டெட்டை வந்து ப்ரிஃபர் பண்றீங்க. ஆனா இன்னொரு கேள்வி என்னன்னா, அதே அளவுக்கு லிக்விடிட்டி கோல்டுலயும் இருக்கு. கோல்டுல முதலீடு செய்யும்போது அது எனக்கு ஆடட் வேல்யூவா தானே இருக்கும். நான் ஏன் ஒரு கோல்டை விட்டுட்டு டெட்டுக்கு போகணும்?
கோல்டுல வந்து ஏற்ற இறக்கம் வந்து இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு வந்து டெட் ஃபண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக 8%னா அது 8% உயர்ந்துட்டே இருக்கும். ஆனால் கோல்டு கண்டிப்பாக 8% உயரும்னு உங்களால சொல்லவே முடியாது. அது கொஞ்சம் கீழே போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்லை அதே இடத்துல நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதோட சராசரியை கோல்டு இந்த ரெண்டு வருஷ காலத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா அதோட சராசரி ரிட்டர்னே 7ல இருந்து 9% தான். அப்போ சராசரி 7ல இருந்து 9%னா அது 3 கொடுக்கும், 2 கொடுக்கும். இப்படி கொடுக்கும்போது நமக்கு 8% நிரந்தரமாக கொடுக்குற இன்ஸ்ட்ருமெண்ட்டை தேர்ந்தெடுக்கணுமா, இல்லை இப்படி வலாட்டைலா இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டை தேர்ந்தெடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நீங்க தங்கத்தை வந்து முதலீடுக்காக எடுத்துக்கோங்க, ஆனா உங்களுடைய அந்த லிக்விடிட்டியும் உங்களுடைய இமிடியட் கோலுக்காகவும் டெட் ஃபண்ட்ஸ்ல தான் சேர்க்கணும். அதுதான் ஒரு சிறந்த முதலீடா இருக்கும்.
இப்போ இந்த 3 கிளாஸ் பத்தி நம்ம பேசுறோம். கோல்டு, டெட்டு, ஈக்விட்டி 3 பேசுறோம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக கேட்கிறேன். ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு 3000மோ இல்லை 5000மோ, நான் இந்த 3 அசெட் கிளாஸ்லயுமே ஈக்குவலா இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரேன். குறிப்பிட்ட டைம் ஃப்ரேம் தான் கொடுக்குறேன். ஒரு 10 வருஷம் அப்படின்னு வச்சுக்கலாமே, இப்படிதான் கொடுக்குறேன். அப்போ 10 வருஷம் கழிச்சு என்னோட Returns நான் பார்க்கும்போது 3 அசெட் கிளாஸ்லயும் ரொம்ப வேரியேஷன்ஸ் இருக்குமா?
உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அதுல வின்னரா இருக்க போறது ஈக்விட்டி தான் வின்னரா இருக்கும்.
ஓகே.
ஒரு 12% கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. தங்கம் வந்து கடைசியாக தான் வரும், ஒரு 6% கொடுக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. டெட்டு வந்து 8% கொடுக்கும். நம்ம இப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
தங்கத்தை விட டெட் அதிக Returns கொடுக்குமா சார்?
அதிகமாக கொடுக்கும், அதுதான் நமக்கு உறுதியாகவும் கொடுக்கும்.
ஓ, ஓகே
ஸோ அந்த வகையில் சரி, தங்கம் வந்து 7 to 9% தான் கொடுக்கும். அதை விட இது உங்களுக்கு டெட் வந்து கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும். அது எங்கே வந்து மற்றது எல்லாத்தையும் பீட் பண்ணும் அப்படின்னா டெட் வந்து ரிட்டர்ன்ஸ் மாதிரி ரிட்டர்ன்ஸ் வச்சு நம்ம கணக்கிடக்கூடாது. அது உறுதியான Returns.
ஓகே.
உங்களுக்கு வந்து பங்குச்சந்தையில உறுதியான Returns கிடையாது. நம்ம இப்போ வந்து 12% கொடுக்கலாம், அது -12% கூட போக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தங்கத்துல வந்து நம்ம வந்து உறுதியாக வந்து 7%, 9% வரும்னு சொல்ல முடியாது. 2%, 3% கூட வரலாம். ஆனா டெட்டை வந்து நம்ம 8% அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லலாம். ஸோ நாம வந்து பேசும்போது ஒரு பேச்சுக்காக பேசும்போதாவது பங்குச்சந்தைக்கு அடுத்த இடத்துல டெட் ஃபண்ட்ஸை வைக்கணும், அதுக்கு கீழே தான் தங்கத்தை வைக்கணும்.
அப்போ இந்த ஃபிக்ஸட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட் இதுக்கெல்லாம் ஆல்டர்னேட்டிவா கூட டெட் எடுத்துக்கலாமா?
அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் தான் நமக்கு டெட் மார்க்கெட்.
ஓகே. அதே அளவுக்கு லிக்விடிட்டி இதுல இருக்குமா சார்?
ஆமா, அதை விட அதிகமா லிக்விடிட்டி உங்களுக்கு ரெக்கரிங் டெபாசிட்லயும் ஃபிக்ஸட் டெபாசிட்லயும் என்ன லிக்விடிட்டி இருக்கு?
ஓ,
நீங்க அதை இப்போ முன்னாடியே எடுத்தீங்கன்னா பெனால்ட்டி பே பண்ணணும்.
ஹோல்ட் பண்ண.
ஸோ அதுல இல்லாத லிக்விடிட்டி நமக்கு டெட் ஃபண்ட்ஸ்ல இருக்கு. அதனால தான் நம்ம டெட் ஃபண்ட்ஸை சொல்றோம். ஸோ நீங்க வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல பணத்தை வைக்கக்கூடாது. எதுல பணத்தை வைக்கணும்னா லிக்விட் ஃபண்ட்ஸ்ல தான் வைக்கணும். ஏன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வந்து உங்களுக்கு 3% ரேட் ஆஃப் ரிட்டர்ன் கொடுப்பாங்க, சாரி இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 6% இன்ட்ரெஸ்ட் மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ நீங்க சேவிங்ஸ்க்கு பதிலாக லிக்விட் ஃபண்ட்ஸ், ஃபிக்ஸட் டெபாசிட் பதிலாக டெட் ஃபண்ட்ஸ்ல பணத்தை வைக்கணும்.
இப்போ இந்த 3 அசெட் கிளாஸ்லயும் கண்டிப்பா டைவர்சிஃபிகேஷன் தேவை அப்படின்னு சொல்லிட்டீங்க. எதன் அடிப்படையில் நான் இந்த டைவர்சிஃபிகேஷனை பிளான் பண்ணுவேன்? என்னோட ஏஜை பொறுத்தா, இல்ல ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்தா, இல்ல எனக்கு எவ்வளவு Returns வேணும் அப்படிங்கிறத பொறுத்தா, இல்ல நான் எவ்வளவு டியூரேஷன் கொடுக்க போறேன் அப்படிங்கிறத பொறுத்தா, எதை பேஸ் பண்ணி நான் டைவர்சிஃபை பண்ணுவேன்?
நீங்க சொன்னது எல்லாமும் ப்ளஸ் உங்களுடைய கோல்ஸ் என்னங்கிறத பொறுத்தும் நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணணும். அதனால தான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இது வந்து தனிப்பட்ட முறையில் மாறணும் அப்படின்னு சொல்றது. நான் பல முறை நீங்கள் எங்கிட்ட கேட்டோம், என்னால் 1 லட்சத்துக்கு டைவர்சிஃபிகேஷன் சொல்ல முடியாது அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஒரு தனி மனிதருக்கான தேவை, அவருடைய பழக்கம், அவரோட ரிஸ்க் எல்லாமே வெவ்வேறு. ஸோ அதை வந்து அவங்க கிட்ட உட்கார்ந்து தெரிஞ்சு கொண்டால் மட்டும்தான் நம்மளால கட்டமைக்க முடியும். 50 வயசுல இருக்கிறவருக்கு நம்ம ரொம்ப கன்சர்வேட்டிவா போகணும்னு சொல்லலாம். ஆனால் அந்த 50 வயசுல இருக்கிறவர் நிறைய சொத்து வச்சிருந்தாருன்னா அவர் கன்சர்வேட்டிவா போகணும்னு அவசியமே கிடையாது, ரொம்ப அக்ரெசிவா போகலாம். ஸோ இதெல்லாம் தனிநபர் சார்ந்து அது கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்கு.
இப்போ நம்ம டைவர்சிஃபிகேஷன் பத்தி பேசுறோம். இதுல இருக்கிற இன்னொரு சிக்கல் என்னன்னா, ஏன்னா கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் இதை எழுதியிருக்காங்க, என்கிட்ட இவ்வளோ இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் சரியான்னு எழுதுவாங்க. பார்த்தா ஒரு 15-20 ஃபண்ட்ஸ் அதுல இருக்கும். ஸோ டைவர்சிஃபிகேஷன் நம்ம பேசும்போது நிறைய பேர் ரொம்ப ஓவரா டைவர்சிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி பண்றதுனால என்ன சிக்கல்கள் வருது, இதை எப்படி லிமிட் பண்ணலாம்னு சொல்லுங்க சார்.
ஓவர் டைவர்சிஃபிகேஷன் மூலமாக உங்களால் மிக விரைவாக பணத்தை வந்து சேர்க்க முடியாது. ஏன்னா ஓவர்லாப்லாம் நிறையா இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ஓவர் டைவர்சிஃபை ஆகிடும். சரியாக குறிப்பிட்ட அளவு தான் நம்ம டைவர்சிஃபை பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எப்படி எடுத்துக்கிட்டோம்னா, ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் வந்து நீங்கள் 3 ஃபண்ட்ஸ் 4 ஃபண்ட்ஸ் வந்தால் போதும். டெட் ஃபண்ட்ஸில் வந்து ஒரு ஃபண்ட் இருந்தால் கூட போதும், லிக்விட்லேயும் ஒன்று இருந்தால் போதும். பட் அந்த ஏஎம்சி ரிஸ்க்லாம் நம்ம கணக்கிட்டு அது ஒரு 2-3 வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வச்சுக்கணுமே தவிர 15 17லாம் வச்சுக்க கூடாது. எங்ககிட்ட வந்த ஒரு கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் 17 இன்சூரன்ஸே வச்சிருக்காரு.
ஓ,
ஸோ இங்கே வந்து பணம் இருக்கு அப்படிங்கும் போது நீங்கள் வாங்குறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால கண்ணை மூடிட்டு வாங்கி போட்டுடுறாங்க. எப்படி வந்து அந்த ஸ்ட்ரெஸ் பையிங் அப்படின்னு சொல்லுவாங்க, உணவுக்கு வந்து நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாங்கி விளாண்டுட்டு இருக்காங்க மக்கள்.
இந்த டைவர்சிஃபிகேஷன் பத்தி இப்ப இருக்கிற மக்களுக்கு நிறைய டவுட் இருக்கு. ஏன்னா கோல்டுல ஒரு ரேலி பாக்குறாங்க, பங்கு சந்தையில ஒரு வாலட்டாலிட்டி பாக்குறாங்க. நிறைய கேள்விகள் இருந்தது. இந்த இன்டர்வியூ மூலமா அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
நன்றி மேம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.